வணக்கம். சமீபத்துல பிரண்டை பற்றி என்னுடைய வீடியோ நிறைய பேரை ரீச் பண்ணி உங்க எல்லாருடைய அன்பையும் ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்திருந்தீங்க. அது எல்லாத்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. ஒரு காமன் மேனா, ஒரு கான்டென்ட் கிரியேட்டரா என்னால இவ்வளோ பேரை ரீச் பண்ண முடிஞ்சு நீங்க எல்லாரும் என்ன உங்க வீட்டு பையனா நினைச்சு பிளஸ் பண்ணது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. அதே சமயத்துல இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களா தொடர்ந்து கொடுக்கணுங்கிற பொறுப்புணர்ச்சியை எனக்கு கொடுத்திருக்கு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறது மூலமா யாருக்காவது அது பயன்படுங்கிறதுனாலதான் நான் அந்த வீடியோல நான் பேசவே செஞ்சிருந்தேன். என்னை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்கிறதையும் அவங்கள சில பேர் இன்னும் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை தேடிட்டு தான் இருக்காங்கிறதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அந்த வீடியோல கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்திருந்தீங்க. கேள்விகளுக்கான பதிலை நான் அந்த கமெண்ட் செக்ஷன்லயே கொடுத்திருந்தேன். இருந்தாலும் இந்த கருத்துக்களும் அனுபவங்களும் எல்லாரையும் ரீச் பண்ணனா இன்னும் அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பற்றிய ஒரு நிமிட அறிமுகம். என்னுடைய பேர் நரேந்திர பிரசாத். என்ன எல்லாரும் நரேன்னு கூப்பிடுவாங்க. நீங்களும் அப்படியே கூப்பிடலாம். இல்லாட்டினா தம்பி, ப்ரோ, அண்ணா, ஏன் மகனேன்னு கூட நிறைய பேர் கூப்பிட்டுருக்கீங்க. அப்படியே கூப்பிட்டா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவன். சென்னையில ஐடி இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு பிடித்த தொழில் விவசாயம். எனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நான் ஊருக்கு போகும்போது அங்க இருக்கிற சின்ன சின்ன தோட்ட வேலைகளை பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு இயற்கை மேல, குறிப்பா தாவரங்கள், பறவைகள் மேல ரொம்ப ஆர்வம் உண்டு. நம்ம சேனல்ல ஃபுட் வீடியோஸ் மட்டும் இல்லாம டிராவல், இயற்கை, விவசாயம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் வரும். எந்தெந்த விஷயங்கள் நம்ம தலைமுறையில விடுபட்டு போயிட்டு இருக்குதோ, எந்தெந்த விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு நான் கடத்தணும்னு நினைக்கிறேனோ அது சம்பந்தமான வீடியோக்களை நான் அதிகமா பதிவிடலான் இருக்கேன். கமெண்ட்ஸ்ல ஒருத்தங்க என்ன ருமட்டாலஜிஸ்ட் பார்க்க சொல்லியிருந்தாங்க. நான் ருமட்டாலஜிஸ்ட் ஆல்ரெடி பார்த்துட்டேன். அதாவது எனக்கு ஃபீவர் வந்ததுமே நான் என்னோட டாக்டர்கிட்ட பேசினேன். என்னுடைய டாக்டர் இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் டாக்டரை ரெஃபர் பண்ணாங்க. அந்த டாக்டர் நிறைய டெஸ்ட் எழுதி கொடுத்தாங்க. அந்த டெஸ்ட்ல வந்து சிக்குன்குனியா மட்டும் பாசிட்டிவ்னு வந்தது. சிக்குன்குனியாவை பொறுத்த வரைக்கும் ஃபீவருக்கான டேப்லெட்டும் அந்த பெயின் கில்லரும் மட்டும் தான் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்தாங்க. எனக்கு வந்து வாமிட்டிங் நிறைய இருந்தது. சிக்குன்குனியா ஃபீவர் டென் டேஸ் கிட்ட இருந்தது. போனதுக்கு அப்புறம் எனக்கு வந்து வெயிட் லாஸ் ரொம்ப இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு பெயின் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருந்ததுனால டாக்டர் ருமட்டாலஜிஸ்ட் ரெஃபர் பண்ணாங்க. ருமட்டாலஜிஸ்ட் கொடுத்த டேப்லெட் வந்து எனக்கு ஒத்துக்கலை. நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். ஹார்ட் பீட் ஜாஸ்தியாச்சு, அதாவது பால்பிட்டேஷன்ஸ் வந்தது. ஸோ நான் அதை விட்டுட்டு பிரண்டைக்கு மூவ் ஆனேன். இது எல்லாமே இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் டாக்டரும் ருமட்டாலஜிஸ்டும் கொடுத்த டெஸ்ட் தான். ஸோ இது எல்லாம் பார்த்துட்டு தான் நான் கடைசியில நான் பிரண்டைய சாப்பாடா எடுத்துக்க ஆரம்பிச்சேன். அதே சமயத்துல நிறைய பேர் ஆர்த்ரைட்டிஸை வந்து கண்டுக்காம ரொம்ப முத்த விட்டுறாங்க. அப்போ வந்து இந்த விரல்லாம் வளைஞ்சு அதுக்கப்புறம் நடக்க முடியாம போற அளவுக்கு ஆயிடுது. என்னோட ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்க வெள்ளூர் சிஎம்சில ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. த்ரீ மந்த்ஸா ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ அவங்களால மேனேஜ் பண்ற அளவுக்கு இருக்கு, நடக்க முடியுது, கை விரல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. ஸ்டில் வந்து சிக்ஸ் மந்த்ஸா அவங்க டேப்லெட் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
ஸோ ப்ராப்ளம் முத்திடுச்சுன்னா கண்டிப்பா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும். ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிற பெயின் வந்து நமக்கு சாப்பாடு மூலமா பெட்டர் ஆச்சுன்னா வெல் அண்ட் குட். ஆனா அதே சமயத்துல பெயின் அதிகமாயிட்டே போச்சுன்னா கண்டிப்பா ருமட்டாலஜிஸ்ட்டை போய் பாருங்க. வெள்ளூர் சிஎம்சியை பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு குரூப் ஆஃப் டாக்டர்ஸ் இருக்காங்க போல இருக்கு. ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து ஆன்லைன்ல வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் போகணும். அங்க ரெண்டு மூணு நாள் தங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்களாம். கூட்டமா வேற இருக்குமா. இப்போ வெயில் காலம் வேற. நீங்க ஒருவேளை நீங்க ரொம்ப நாள் இந்த மாதிரி சஃபர் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா வெள்ளூர் சிஎம்சி ஒரு ஆப்ஷனா இருக்கும். ஆனா அதே சமயத்துல உங்களால அங்க ஸ்டே பண்ண முடியுமா எல்லாம் பாருங்க. ட்ரீட்மெண்ட் காஸ்ட் எல்லாமே நாமினலா இருக்குமா. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசினேன், ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களாம். அதே சமயத்துல நீங்க வெயிட் பண்ணணும், உங்களுக்கு பொறுமை வேணும். அந்த மாதிரி உங்களால ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும்னா வெள்ளூர் சிஎம்சி ட்ரை பண்ணி பாருங்க. நான் சிஎம்சி ஹாஸ்பிட்டலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொன்னாங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு செட் ஆகும்னா போங்க. முடியாதவங்க நிறைய பேர் பிரண்டை பொடி கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருந்தது. டைமும் இல்லை, நான் அன்னைக்கு கஷ்டப்பட்டு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணுங்கிறதுக்காக தான் பிரண்டை பொடி நான் ப்ரிப்பேர் பண்ணேன் அன்னைக்கு. இப்போ நிறைய ஆர்கானிக் ஷாப்ல இல்லை ஆன்லைன்ல எல்லாம் செல் பண்றாங்க. எனக்கு அதை செல் பண்றதுக்கான கெப்பாசிட்டி இப்போதைக்கு இல்லை. ஆனா அவங்களுக்கு கொடுக்க முடியலங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. நிறைய பேர் கொடம்புளி எங்க கிடைக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கொடம்புளி சென்னையில எல்லாம் எல்லா சூப்பர் மார்க்கெட்லயும் கிடைக்குது, எல்லா டவுன்லயுமே கிடைக்கும் தான் நினைக்கிறேன். சப்போஸ் கிடைக்கலன்னா நீங்க நார்மல் புளி யூஸ் பண்ணிக்கலாம். பிரண்டை ஒருத்தங்க காதியில வாங்கியிருக்காங்க, அது ரொம்ப அரிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா டிஸ்கண்டினியூ பண்ணிருங்க. ஏன்னா வயிற்றுல தொண்டையில எல்லாம் அது புண்ணாக்கி விட்டுரும். பிரண்டையில உள்ள கால்சியம் ஆக்சலேட் நம்ம சிறுநீரக கற்களை உருவாக்குது இல்லையா, அதே கால்சியம் ஆக்சலேட் ஒரு முள்ளு மாதிரி ஸ்ட்ரக்சர்ல பிரண்டையில ஃபுல்லா இருக்கும். அதை பிரேக் பண்ணாதான் நமக்கு நமைச்சல் இருக்காது. இந்த அதை நல்லா சூடுபடுத்தும் போதும் புளி சேர்த்துக்கும் போதும் அது பிரேக் ஆகி உங்களுக்கு பிரச்சனை பண்ணாம இருக்கும், உங்களுக்கு நமைச்சல் இருக்காது. அதுக்காக தான் நம்ம இந்த புளி சேர்க்கிறதும் நல்லா சூடுபடுத்தி வதக்குறதும். பொடி திரிக்கிறதுனால கிறிஸ்பியா வதக்குறோம். இப்போ நம்ம சட்னியோ குழம்போ செய்யணும்னா இவ்வளோ கிறிஸ்பியா வதக்க மாட்டோம். பிரண்டையோட மருத்துவ குணங்கள் கொஞ்சம் மாறாம இருக்கும். அதனால உங்களுக்கு அடிக்கடி பிரண்டை கிடைக்கும்னா தாராளமா சட்னியாவோ குழம்பாவோ அரைச்சு செய்யுங்க.
பிரண்டையில் இருக்கிற கால்சியம் மட்டுமே அதனுடைய மருத்துவ குணத்துக்கு காரணம் கிடையாது. அதை தாண்டி அதில் இருக்கிற வேதிப்பொருட்கள், உட்காயங்களையும் வீக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய வேதிப்பொருட்களும் கிருமி நாசினிகளும் அந்த பிரண்டையில் நிறைய இருக்கு.
வயசு காரணமா வர்ற அந்த ஆர்த்ரைட்டிஸ் வந்து மேனேஜ் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாருக்கும் கம்ப்ளீட்டா கியூர் ஆகும்னு சொல்ல முடியாது. நான் பார்த்துட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரியும், கை கால் வலி எல்லாமே வந்து பிரண்டை மூலமா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுதே தவிர அது கம்ப்ளீட்டா கியூர் ஆகும் அப்படின்ட்டு எல்லாம் நம்மளால சொல்ல முடியாது. நீங்க பிரண்டைய சாப்பாட்டுல எடுத்துக்கணும். மருந்தா சாப்பிட்றதுன்னா சித்தா டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு அவங்க அட்வைஸ் படி தான் நம்ம சாப்பிடணும். சாப்பாடு மூலமா அந்த மாதிரி பருப்பு எல்லாம் சேர்த்து செய்யும் போது பிரண்டையோட அளவு கம்மியா தான் இருக்கும், ரீசனபிளா நமக்கு ஃபுட்டா போகும். ஆனா மருந்துன்னா டாக்டர்ஸ் வந்து வேற அளவுல கொடுப்பாங்க. அந்த மருந்தா எடுத்துக்கிறது
கண்டிப்பா வந்து சித்தா டாக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வலியெல்லாம் மேனேஜ் பண்றது ஒரு கம்பைன்ட் எஃபர்ட். நம்ம புரோட்டீன் ரிச் டயட் எடுத்துக்கணும். அது கூட கீரை, பழங்கள், காய்கறிகள்லாம் நிறைய சேர்த்துக்கணும். வெயில்ல கொஞ்ச நேரம் நிக்கணும். இளம் வெயில்ல காலையிலயோ சாயங்காலமோ கொஞ்ச நேரம் நிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வெயிட் லிஃப்டிங் எக்ஸசைசஸ் கொஞ்சம் பண்ணணும். அப்போதான் உங்க போன் ஸ்ட்ராங் ஆகும், போன் மாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வெயிட் லிஃப்டிங்னா ரொம்ப ஹெவி வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்னதா ஒரு டம்பிள்ஸ், ஒரு one K G two K G dumbbells கூட பெரியவங்க எடுத்து பண்ணலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வார்ம் அப் எக்ஸசைசஸ், இந்த மாதிரி கால் முட்டியை நல்லா ரொட்டேட் பண்றது, அந்த மாதிரி எக்ஸசைசஸ் கொஞ்சம் பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னொருத்தங்க நீங்க இஞ்சி போடலன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல இஞ்சி போட்டோம்னா பொடி திரிக்கும் போது நல்லா இருக்காது. இஞ்சி தேவையில்ல, நம்ம போதுமான அளவுக்கு கட்டி பெருங்காயம் சேர்க்கிறோம், அதனால இஞ்சி தேவையில்ல. ஒருத்தங்க எண்ணெய் ஊத்தி பிரண்டை வதக்கணுமா, எண்ணெய் ஊத்தாம வதக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. நான் எண்ணெய் ஊத்தி தான், நிறைய எண்ணெய் ஊத்தி தான் வதக்கினேன். அது எடிட்டிங்ல நான் எண்ணெய் ஊத்துனது மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி எள்ளு சேர்க்கறதும் மிஸ் ஆயிருந்தது. நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருந்தேன், தயவு செஞ்சு ஒரு வாட்டி டிஸ்கிரிப்ஷனே படிச்சிருங்க. நான் அடுத்த வீடியோல இருந்து இந்த மாதிரி எடிட்டிங் மிஸ்டேக்ஸ் வராம நான் பாத்துக்கிறேன். அதே மாதிரி சஜஷன்ஸ்ல கருப்பு உளுந்து சேர்த்து செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா கருப்பு உளுந்து இருந்தா கருப்பு உளுந்து சேர்த்து செய்யுங்க. அப்போ ஸ்டாக் இல்ல, அதனாலதான் நம்ம தோல் நீக்கின உளுந்து சேர்த்து செஞ்சோம். பிரண்டைய நல்லா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு ஆஹ் உரிக்கணும், கிளவுஸ் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கிளவுஸ்ல வந்து ஃபுட் கிரேட் கிளவுஸ்னாலும் கண்டிப்பா வந்து இதுல கெமிக்கல்ஸ் இருக்குங்க. நான் நோட் பண்ணேன், என்னோட ஃபுட் கிரேட் கிளவுஸ்ல வந்து நொர நொறையா வரும். அதனால நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன், கிளவுஸ் போட்டுட்டு தண்ணியில நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரண்டையை டச் பண்ணேன். அதே மாதிரி கிளவுஸ் போட்டு உரிச்சதுனால தான் நான் திருப்பி வந்து பிரண்டையை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். எனக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு கையெல்லாம் நமைச்சல் இருந்தது, அதனால தான் நான் கிளவுஸ்க்கு மாறினேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு கையில எதுவும் பிரச்சனை வரலன்னா நீங்க தாராளமா தேங்காய் எண்ணெய் போட்டே பண்ணுங்க, கிளவுஸ் போட வேண்டாம். தொடர்ந்து பயனுள்ள காணொலிகளை தரணும்னு இருக்கேன். உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னைக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.